நாளைய மகாலய பட்சத்தின் கடைசி நாள். நாளைய தினம் 2/10/2024 மகாலய அமாவாசை திதியோடு மகாலய பட்சத்தின் கடைசி நாள் நிறைவடைய இருக்கிறது. நாளைய தினம் இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணமாக நடக்கவிருக்கிறது. இந்த சூரிய கிரகணத்தின் மூலம் நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா? நாளைய தினம் எந்த ராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்வது? நாளைய தினம் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் செய்ய வேண்டிய தானங்கள் என்ன என்ன என்பதை பற்றி விரிவாக ஆன்மீகம் சார்ந்த தகவலை இந்த பதிவின் மூலம் நாம் கேட்கப் போகிறோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணத்தால் இந்தியாவிற்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் இது போன்ற பகுதிகளில்தான் இந்த சூரிய கிரகணம் தெரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்முடைய இந்திய நேரப்படி அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:12 மணி முதல் அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 வரை சூரிய கிரகணம் நடக்கும். நமக்கு இரவில் இந்த சூரிய கிரகண நேரம் இருப்பதால் இந்த கிரகணத்தின் மூலம் நமக்கு எந்த தோஷங்களும் கிடையாது, எந்த பாதிப்புகளும் கிடையாது என்பது ஜோதிடர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. ஆகவே நாளைய தினம் இந்த கிரகணத்திற்காக குறிப்பிட்ட எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. ஆனால் நாளைய தினம் மகாலய அமாவாசையானது சஸ்த நட்சத்திரத்தில் வந்திருக்கிறது. நாளை சூரியன், சந்திரன், கேது, புதன் இந்த 4 கிரகங்களும் கன்னி ராசியில் ஒன்று சேர இருப்பதால் நாளைய தினம் கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகரை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதேபோல் மாதந்தோறும் அமாவாசை திதியில் முன்னோர்கள் வழிபாடு செய்ய முடியாதவர்கள், வருடந்தோறும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் காரியங்களை செய்ய தவறியவர்கள் எல்லாம் நாளைய தினம் கட்டாயம் முன்னோர்களை வணங்கி அவர்களுக்கு உண்டான திதி தர்ப்பண காரியங்களை செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போதுதான் பித்ருக்களின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும் மற்றும் பித்ரு சாபத்திலிருந்து உங்கள் குடும்பமும் விடுபடும். நாளைய தினம் திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். நிறைய பெண்கள் நாங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாமா என்று கேட்கிறீர்கள். திதி தர்ப்பணம் ஒருவருக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை நிலவினால் அவர்கள் என்ன செய்வது? ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி 1 கிலோ, வெல்லம் 1 கிலோ, பாசிப்பருப்பு அரை கிலோ, உங்களால் முடிந்த வஸ்திரம், வேஷ்டி, அங்க வஸ்திரம் வாங்கி வைத்து வெற்றிலை பாக்கில் உங்களால் முடிந்த தட்சணையை வைத்து ஒரு பிராமணருக்கு தானம் செய்யும் பட்சத்தில் முன்னோர்களின் ஆசி நிறைவாக கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
தர்ப்பணம் கொடுக்க தவறியவர்கள் நாளைய தினம் இந்த தானத்தை செய்யலாம். இதோடு சேர்த்து உங்களால் முடிந்த அன்னதானத்தையும் பசியோடு இருப்பவர்களுக்கு செய்யுங்கள். நாளை நீங்கள் ஒருவருக்கு அன்னதானம் செய்தால் அது 1000 மடங்கும் பலனை கொடுக்கும் உங்களுக்கு. மேலும் நாளைய நாள் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்வதற்கும் இந்த நாளை தான் பயன்படுத்தி கொள்ளலாம். நிறைய பேர் வீடுகளில் இன்று பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கக்கூடிய கஷ்டம், பண கஷ்டம், வறுமை என்பது ஒவ்வொரு வீட்டிலும் தலைவிரித்து ஆடுகிறது. செலவு கட்டுக்கடங்காமல் செல்கிறது. இதையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நாளைய தினம் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு தாந்திரீகத்தையும் நான் சொல்கிறேன். நாளை காலை சூரிய உதயத்திற்கு பிறகு மதியம் 11:45 மணிக்குள் முன்னோர்களுடைய இந்த வழிபாட்டை முடித்துக் கொள்ளுங்கள். மதியம் 12 மணி முதல் 1:30 வரை ராகு காலம் நேரம் இருக்கிறது. இதனால் தான் முன்னோர்கள் வழிபாட்டை மதியம் 12 மணிக்கு முன்பாக படையல் போட்டு நிறைவாக செய்து முடித்து விடுங்கள். முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்கள் ஆசியை பெற்ற இந்த நாளில் இந்த தாந்திரீக பரிகாரத்தை செய்வது அற்புதம் வாய்ந்த பலனை கொடுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய குப்பை மேனி வேர் இது ரோட்டோரங்களில் நிறைய இடத்தில் இருக்கும். கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய இடமாக பார்த்து தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இந்த செடிக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் தண்ணீர் தெளித்து இது என்னுடைய தேவைக்காக மட்டுமே நான் பறிக்கப்படுகிறேன் என்று வணங்கி செடியை பறிப்பதற்கு முன்பு செடியிடம் ஒரு மன்னிப்பை கேட்டுக்கொண்டு செடியிடம் அனுமதியும் கேட்டுக்கொண்டு இந்த செடியை வேரோடு பிடுங்கிக் கொள்ளுங்கள். நாளை மாலை 6 மணிக்குள் இந்த வேர் கிடைத்தால் பரிகாரத்திற்கு கொண்டு வந்து வீட்டில் வைக்கலாம். நாளை பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். நாளைய தினமே தேவை என்பவர்கள் நாளை மாலை 5 மணிக்கு முன்பாக இந்த வேரை எடுத்துக்கொள்ளுங்கள். செடியின் அடிப்பகுதியில் இருக்கும் வேர் மட்டும்தான் நமக்கு தேவை. அதை எடுத்து மஞ்சள் தண்ணீரில் கழுவி விட்டு கொஞ்ச நேரம் காய வைத்து விடுங்கள். நாளை புதன்கிழமை மாலை 6 மணிக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வைத்திருக்கும் இந்த குப்பைமேனி வேர், ஒரே ஒரு வசம்பு வைத்து உங்கள் பண கஷ்டம் எல்லாம் தீர வேண்டும் என்று மனதார குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் மகாலட்சுமியும் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த கிண்ணத்தை உங்களுடைய கையில் எடுத்து வைத்துக்கொண்டு பிரார்த்தனையை செய்யலாம். உங்களுடைய பிரார்த்தனையை இந்த வேர் மற்றும் வசம்பு தன் வசப்படுத்தி கொள்ளும். இறுதியாக தீபதூப ஆராதனைகள் காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். 1 மணி நேரம் இந்த 2 பொருட்களையும் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். பிறகு இந்த கிண்ணத்தை அப்படியே எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் வைத்து விடவும். நீங்கள் எந்த இடத்தில் பணம் நகை எல்லாம் வைத்து புழங்குகிறீர்களோ அந்த இடத்தில் இந்த கிண்ணத்தை வைத்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் வறுமை அந்த நிமிடமே விலகத் தொடங்கிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வருமானம் பெருக தொடங்கும். அந்த வருமானம் உங்களுக்கு சேமிப்பையும் தரும். கடன் சுமை படிப்படியாக குறையும். தேவைக்கு அதிகமாக கடவுளிடம் கேட்காதீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப, உங்களும் தகுதிக்கு ஏற்ப என்ன தேவையோ கடவுளிடம் நாளைய தினம் பிரார்த்தனை வைத்தால் அது நிச்சயம் பலிக்கும்.
அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான் இந்த குப்பை மேனி வேரும் வசம்பும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த தாந்திரிக வழிபாட்டினை செய்து பலன் பெறலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது, நாளை காலை நாம் குளிக்கும் தண்ணீரில் என்ன பொருட்களை சேர்த்தால் நமக்கு அதிர்ஷ்டம் வரும் என்பதை பார்ப்போம். நாளை காலை நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் சிறிது கல்லுப்பு, பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் இவைகளை நன்றாக கலந்து நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் அதனுடன் சேர்த்து மிக முக்கியமான ஒரு பொருளாக ஏலக்காய். ஏலக்காயை நாம் பயன்படுத்தும் பொழுது இன்னும் அதிக பயன் பெறக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. ஏலக்காய் என்பது மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த பொருளாகும். ஆகவே இதனை நாளை குளிக்கின்ற தண்ணீரில் மற்ற பொருட்களுடன் இதையும் சேர்த்து நீங்கள் குளித்தீர்கள் என்றால் மிகவும் நல்ல பயன் கிடைக்கும். மற்றும் உங்கள் வாழ்க்கையில் நான் ஒரு துரதிருஷ்டசாலி, நான் எந்த நேரத்தில் பிறந்தேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று யோசிப்பவர்களுக்கு கூட அந்த மனநிலை மாற வாய்ப்புள்ளது. மற்றும் உங்களை சுற்றி அனைத்தும் பாசிட்டிவாக எல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பரிகார முறையை நீங்க பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு வயதுக்குள்ள இந்த பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டாம். ஒரு வயதுக்கு மேற்பட்டவர்கள் நீங்கள் செய்யலாம். அது எந்த வயதினராக கூட இருக்கட்டும். இதில் கூறப்பட்ட அனைத்து பரிகாரங்களையும் நீங்கள் செய்து பாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை நான் முடிக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.